திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். இந்த பதிவில் அப்பர் சுவாமிகள் அருளி செய்த ஐந்தாம் திருமுறையில் உள்ள முப்பத்தி ஆறாவது திருப்பதிகம் திருப்பதிகத்தின் ஐந்தாவது நான்காவது பாடலை சிந்திக்கலாம். இந்த திருச்செம்பொன்பள்ளி என்ற திருத்தலத்தின் பதிகம் இது. திருச்சிற்றம்பலம். அருவராததோர் வெண்டலை ஏந்தி வந்து இருவராய் இடுவார் கடை தேடுவார் தெருவெல்லாம் உழல்வார் செம்பொன்பள்ளியார் ஒருவர்தாம் பல பேர் உளர் காண்மினே அப்படின்னு மிக அழகாக பாடியிருக்காரு. பெருமானுடைய தோற்றம், அந்த பிச்சை ஏற்கும் அந்த தோற்றம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. பெருமான் வந்து அருவராததோர் வெண் தலையை ஏந்தி கொண்டு வருகிறாராம். பிரம்ம கபாலத்தையே பிச்சை பாத்திரமாக பெருமான் ஏந்தி கொண்டு வருகிறார். அந்த பிச்சை பாத்திரத்தை பார்த்து நம்ம அருவருக்கலாமா அப்படின்னா அது அருவருக்க கூடாததாக இருக்கிறது, அருவருக்க தகாததான அப்படிங்கிற பொருள். அருவதா அருவராததோர் வெண்டலையை ஏந்தி கொண்டு இருவராய் பலி தேறுகிறாராம். இருவராய்னா இங்கே அம்மையோடு கூடவே வந்து பலி தேர்வதற்காக வருகிறார். கடையெல்லாம் தேடுவார்னா அங்கே இருக்கும் வீடுகளுக்கு எல்லாம் சென்று பிச்சை எடுப்பதற்காக பெருமான் போகிறார். பெருமான் வந்து அருள் செய்ய போகும்பொ வரும்பொழுது அம்மையோடு கூட வருவார் அப்படின்னு பார்த்துருப்போம். பெருமான் ஒருவர் தான், அவர் தன்னுடைய கருணையை தான் வந்து அம்மையாக பேத சக்தியாக கொண்டு வருகிறார் அப்படின்னு பார்த்துருப்போம். இப்படி பெருமான் வந்து அம்மையோடு கூடயே வந்து இங்கே பிச்சை எடுக்க வருகிறாராம். கடையெல்லாம் தேடுவாராம், தெருவெல்லாம் உழல்வார் அப்படின்னு சொல்கிறார். இந்த தெருக்களிலெல்லாம் சென்று யார் பிச்சை இடுவார்கள் அப்படின்னு பார்த்து அங்கே திரிந்து கொண்டிருக்கிறாராம் பெருமான். எதற்காக பெருமான் இப்படி பிச்சை எடுக்கிறார் அப்படின்னு பார்த்தோன்னா, திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். பரந்து உலகேழும் படைத்த பிரானை இறந்துண்ணி என்பார்கள், எற்றுக்கு இறக்கும் நிரந்தரமாக நினையும் தன் அடியார் இறந்துண்டு தன்கழல் எட்டச் செய்தானே அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ அந்த அடியார்கள் மீது கொண்ட அந்த அன்பு காரணமாக நிரந்தரமாக தன்னை நினைந்து கொண்டிருக்கும் அந்த அடியார்கள் வேறு சிந்தனை எதுவும் இல்லாமல் அவர்கள் உணவுக்காகவோ மற்ற தேவைகளுக்காகவோ அவர்கள் வந்து வருத்தப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பெருமான் என்ன செய்கிறாரு, பிச்சை எடுக்கிறார். அது நிரந்தரமாக தன்னையே நினைந்து கொண்டு அவர்கள் வந்து தன் கழலை எட்ட வேண்டும் என்பதற்காக அவர்கள் பெருமான் வந்து பிச்சை எடுக்கிறார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ தொண்டர்தம் அருத்தியால் தொண்டர் தொண்டர்கள் மீது கொண்ட அந்த அன்பின் காரணமாக தான் அவர்களுடைய ஆணவ கண்மம் மாயம் போன்ற மாயை, ஆணவம் கண்மம் மாயை போன்ற அந்த குற்றங்களை வந்து பெருமான் பிச்சை பாத்திரத்தை வாங்கி கொண்டு அந்த உயிர்களின் குற்றங்களை களைந்து திருவடி பற்றினை அளி அளிப்பதற்காக தான் அவர் பிச்சை எடுக்கிறார் அப்படின்னு நமது சாஸ்திரங்கள் சொல்லும். இப்போ அப்படிப்பட்டதான ஒரு அருட்கோலத்தை பெருமான் கொண்டு வருகின்றார். அவர் திருவெல்லாம் உழல்வார். அவர் திருச்செம்பொன்பள்ளி என்ற திருத்தலத்திலே உறைந்திருக்கின்றார். அவர் யார் அப்படின்னா அவர் ஒருவர் தான். அவர் ஒரே ஒருவர், ஒப்பில்லாத ஒருவர், அவருக்கு இணையாக வேறு யாருமே இல்லை. ஒருவர், ஒருவன் என்னும் ஒருவன் காண்க அப்படின்னு திருமூலர் பதிவு செய்வார். அப்படிப்பட்ட ஈடு இணையில்லாத ஒப்பற்றவராகிய அந்த பெருமான், ஒருவராக இருக்கும் அந்த பெருமான் பல பேர்களை உடையவராக இருக்கிறார். அவருக்குன்னு போற்றி செய்வதற்காக தொண்டர்கள் வந்து அப்படி பல பல பேர்களை கூறி பெருமானை போற்றி செய்வார்கள். பல பேர் உளர், அந்த பெருமானுக்கு வந்து பல பேர் பேர் உண்டு அப்படின்னு சொல்லி பாடுறாரு. இதுதான் ஆயிரம் பேர் மிக உடையார் அப்படின்னு திருஞான சம்பந்த சுவாமிகள் சொல்வார்.
ஆயிரம் பேருடைய பெம்மான் போலும் அப்படின்லாம் புகழ்ந்து பாடியிருப்பாங்க. பத்து நூறாயிரம் பேருடையார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ பெருமானை பல பல பெயர்கள் கொண்டு போற்றி துதித்து வழிபட வேண்டும். ஏன்னா அவர் வந்து பல பல தோற்றங்கள் தோற்றங்களை எடுத்து வருவார், பல பல கோலத்தில் வருவார். இந்த உயிர்களோட பக்குவ நிலைமைக்கு ஏற்ப அவர் வந்து வடிவம் கொண்டு வந்து அருள் புரிவார் அப்படின்னு பார்த்துருப்போம். அப்படிப்பட்ட பெருமானை பல பெயர்களை கூறி அவரை போற்றி செய்து நாம் உய்வடைய வேண்டும். அப்படிப்பட்ட பெருமான் இந்த திருச்செம்பொன்பள்ளி என்ற திருத்தலத்திலே உறைந்திருக்கின்றார் காண்மினே அப்படின்னு இந்த நான்காவது பாடலில் பதிவு செய்கின்றார். அதாவது இதில் வந்து பிட்சா விதி அப்படிங்கிற அந்த அதிகாரத்தில் வந்து இந்த திருமூலர் வந்து ரொம்ப அழகாக இந்த பாடல்கள்லாம் சொல்லியிருப்பார். எதற்காக பெருமான் பிச்சை எடுக்கிறார் அப்படிங்கிற அந்த செய்தியெல்லாம் அதில் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கும். அதாவது ஊர்தோறும் பழி கொண்டு உய்க்கும் ஒருவனது அருளினாலே அப்படின்னு சேக்கிழார் பெருமானும் சொல்லியிருப்பார் குங்கிலிய கலய நாயனார் புராணத்தில். இப்போ எதுக்காக பேர் ஊர்தோறும் பலி கொண்டு பெருமான் வந்து உய்க்கிறாராம். யாரை உய்வடைய செய்கின்றார்? உயிர்களை உய்விப்பதற்காக பெருமான் வந்து பலியிட பலியேற்கிறார் அப்படிங்கிற செய்தியை சேக்கிழார் பெருமானும் மிக அழகாக பதிவு செய்திருப்பார். இப்படியாக இந்த நான்காவது பாடல் நிறைவடைகின்றது. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுபவர் கோமல் ஹேமமாலினி.